எப்படிடா வரும்? பொருளாதாரம் எப்படி வரும்? லட்சுமி எப்படி வரும்? சரஸ்வதி எப்படி வரும்? சுத்தமா இருக்கணும், மனசு சுத்தமா இருக்கணும், இங்க சுத்தமா இருக்கணும். அடுத்தவன் நல்லா இருக்கிறத பார்த்து நீ வந்து சந்தோஷப்படணும், மகிழ்ச்சி அடையணும். அவன் வண்டி வாங்கிட்டானா சந்தோஷப்படு, அவன் வாகனம் வாங்கிட்டானா சந்தோஷப்படு. அவனுக்கு எப்படி வந்தது, இது எப்படி வந்தது, அது எப்படி வந்தது, நீ வர வச்சுக்கோ. உன்னை நீ சிந்திச்சு பாரு. நான் எப்படி வளரலாம், என்ன நான் எப்படி திருத்திக்கலாம், நான் எப்படி நேர்மையா இருக்கலாம், நான் எப்படி உண்மையா இருக்கலாம், நான் எப்படி சத்தியமா இருக்கலாம், அதை சிந்தி. உன் பின்னாடி முதுகுல இருக்கிற அழுக்க பாரு. நீ அடுத்தவனே பார்த்தா டிப்ரெஷன் தான், மன உளைச்சல் தான், அது ஒரு மனநோய். ஒன்னே ஒன்று மனசுல வச்சுன்னு செயல்படுங்க. மற்றவங்கள பார்த்து நீங்க பொறாமப்பட்டீங்கன்னா, பொறாமன்றது நல்லா புரிஞ்சுங்க, பிறர் வளர்ச்சியை கண்டு வயிறு எரியறது தான் பொறாமை. புரியுதுங்களா? வயிறு எரிஞ்சுன்னா நீங்க காலி. அந்த தீயோட தீய உங்களை தீயை போட்டு கொளுத்திட வேண்டியதான். புரியுதுங்களா? பொறாமை மட்டும் வரக்கூடாது, அது நம்மளை அழிச்சிரும். பொறாமையோ.